அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அர்ஷ் நிழலை பெற்றுத்தரும் கண்ணீர் துளிகள். இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் பல காரணங்களுக்காக அழுது புலம்புகின்றான். பல்வேறு சூழல்களில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற மனிதன் கவலையின் உச்சத்திற்கே சென்று வாடிக்கொண்டிருக்கின்றான். உலக மோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதன் உலகம் சார்ந்த பல விஷயங்களுக்காக தனது அழுகையை வெளிப்படுத்துகின்றான். பல்வேறு வகைகளில் பல்வேறு காரணங்களுக்காக மனிதனின் அழுகைகள் வித்தியாசப்படுகின்றது. அதில் பலதரப்பட்ட பயத்தினாலும் பல்வேறு வகையான அச்சத்தினாலும் அழுகின்றான். பொருளாதார கஷ்டங்கள் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து அழுகின்றான். அன்பையும் இரக்கத்தையும் நேசத்தையும் பாசத்தையும் பொழிவதன் மூலமாக அழுகின்றான். சந்தோஷத்தாலும் மகிழ்ச்சியாலும் அழுகின்றான். இவ்வாறு பல வகைகளில் பல்வேறு காரணங்களுக்காக தனது அழுகையை வெளிப்படுத்துகின்ற மனிதர்களால் ஒவ்வொரு நாளும் தான் செய்து கொண்டிருக்கின்ற பாவங்களை எண்ணி வருந்தி இறைவனின் தண்டனைக்கு பயந்து, மறுமைக்கு பயந்து, நரக நெருப்புக்கு அஞ்சி இறைவனின் சன்னிதானத்தில் வீழ்ந்து கண்ணீர் சிந்த முடியவில்லை என்பதுதான் வருத்தமான விஷயமாகும். ஒரு முஸ்லிம் தன்னுடைய நிலையை உணர்ந்து தன்னுடைய பாவங்களை எண்ணி தனிமையிலேயே இறைவனிடத்தில் கையேந்தி கண்ணீர் வடித்தால் இறைவன் மகத்தான கண்ணியத்தை மறுமையில் வழங்குகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆம், நாம் இறைவனுக்காக தனிமையில் தன்னுடைய நிலை குறித்து வருந்தி இறைவனின் சன்னிதானத்தில் வீழ்ந்து கண்ணீர் சிந்துகின்ற மனிதர்களுக்கு இறைவன் தன்னுடைய அர்ஷின் கீழ் நிழல் கொடுக்கின்றான். நிழலே இல்லாத கடுமையான கொடூரம் நிறைந்த மறுமை நாளில் அல்லாஹ் ஏழு சாரார்களுக்கு தன்னுடைய சிம்மாசனத்தின் கீழ் நிழல் வழங்குகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தனது அரியணையின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் ஏழு பேருக்கு நிழல் அடைக்கலம் அளிப்பான். அதில் ஒன்று நீதிமிக்க ஆட்சியாளர், இரண்டு இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன், மூன்று பள்ளிவாசல்களுடன் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயமுடையவர், நான்கு அல்லாஹுக்காகவே நட்பு கொண்டு அந்த நிலையிலேயே உலகிலிருந்து பிரிந்து சென்ற இருவர், ஐந்து அந்தஸ்தும் அழகுமுள்ள ஒரு பெண் தம்மை தவறு செய்ய அழைத்த போதும் நான் அல்லாஹுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறியவர், ஆறு தமது வலக்கரம் செய்த தர்மத்தை இடக்கரம் கூட அறியாத வகையில் ரகசியமாக தர்மம் செய்தவர், ஏழு தனிமையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அவனது அச்சத்தால் கண்ணீர் வடித்தவர் என்று கூறினார்கள். மறுமையின் கொடூரத்தை இறைவன் ஏராளமான உபதேசங்களின் மூலமாக மனிதர்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றான். அப்படிப்பட்ட உச்சகட்ட வேதனைகள் நிறைந்த மறுமையில், சூரியன் தலைக்கு மேல் மிக மிக நெருக்கமாக இருக்கின்ற மறுமையில், மனிதர்கள் மிகுந்த அவதிப்பட்டு சிரமப்படுகின்ற வேளையில் இறைவன் தனது அருளை குறிப்பிட்ட சாரார்கள் மீது பொழிகின்றான். அர்ஷின் நிழலுக்கு சொந்தக்காரரான அந்த ஏழாவது சாரர் தனிமையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அவனது அச்சத்தால் கண்ணீர் வடித்தவர். தனிமையில் நம்முடைய பாவங்களை நினைத்து, கடந்த கால வாழ்க்கையை நினைத்து அனுதினமும் ரகசியமாக பகிரங்கமாக செய்கின்ற வெட்கக்கேடான காரியங்கள் குறித்தும் வருந்துபவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்.
அந்தரங்கத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்ற பாவங்களை எல்லாம் மறைத்து இறைவன் நம்முடைய கண்ணியத்தையும் மான மரியாதையையும் பாதுகாத்து வெளிப்படையாக நமக்கு மிகுந்த கண்ணியத்தை பிறரிடத்தில் பெற்றுத் தருகின்றான். ஆனால் இறைவன் நமக்கு செய்து கொண்டிருக்கின்ற பேரருளை நினைத்து நாம் என்றைக்காவது கண்ணீர் சிந்துகின்றோமா? நன்கு யோசித்து பாருங்கள். தனிமையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அவனது அச்சத்தால் கண்ணீர் சிந்துவதற்கு யாருடைய உதவியாவது தேவைப்படுமா? தனிமையில் இருந்து எந்த தருணத்தில் வேண்டுமானாலும், எந்த சூழலில் வேண்டுமானாலும், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அல்லாஹுவை நினைத்து பாவங்களை எண்ணி வருந்தி கண்ணீர் சிந்தும் போது இறைவன் மகத்தான பாக்கியமான தனது அர்ஷுக்கு கீழே நிழல் கொடுத்து நாம் சிந்திய கண்ணீரை கண்ணியப்படுத்துகின்றான். பல்வேறு அற்ப காரணங்களுக்காக நம்முடைய வாழ்க்கையில் கண்ணீர் சிந்துகின்றோம். ஆனால் நாம் சிந்துகின்ற கண்ணீர் துளிகளின் மூலமாக ஏதேனும் பலன்கள் கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லிவிட முடியாது. ஆனால் அல்லாஹ்வை அஞ்சி நாம் சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளியின் மதிப்பும் கண்ணியமும் இறைவனிடத்தில் மகத்தானது, அர்ஷ் நிழலை பெற்றுத்தர வல்லது என்பதை நிச்சயமாக உணர்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.